வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PGTRB உடைய தேர்வு தள்ளி வைக்கப்படுமா, இது குறித்து இந்த வீடியோவில் முக்கியமான தகவல்களை பார்க்கலாம் வாங்க. மக்களே, நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. PGTRB தேர்வு தள்ளி வைக்கப்படுமா, என்னதான் நிகழ்கிறது? ஸோ PGTRB தேர்வை தள்ளி வைக்க சொல்லி நிறைய பேர் நிறைய விதமாக போராட்டங்கள் எல்லாமே ஈடுபட்டாங்க. ஆனாலும் PGTRB தேர்வுகள் சொன்ன தேதியில், சொன்ன டைமில், சொன்ன இடத்துல, குறிப்பிட்ட நாளில் நடக்கும் அப்படின்ட்டு நிறைய பேர் இன்னும் நம்பிக்கை வச்சுருக்கீங்க. நம்பிக்கை வச்சுருக்கீங்க, தாராளமாக படிங்க. நம்பிக்கை வைக்காதவங்களும் தாராளமாக படிங்க. ஏன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை பொறுத்து PGTRB தேர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா தேதிகள் தள்ளி போகும் என்று விரைவில் வர இருக்குங்க. வரும் திங்கட்கிழமை காலை, நாளை காலை 10:30 மணி அளவில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் வெளியிடுவாங்க அப்படின்றத நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஸோ PGTRB தேர்வு தேதிகள் நிச்சயமாக தள்ளி போகும். எத்தனை நாட்கள் தள்ளி போகும், எவ்வளவு நாட்கள் தள்ளி போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 வாரங்கள்லேருந்து 5 வீக்ஸ் வரைக்கும் தள்ளி போக நிறைய வாய்ப்புகள் இருக்குது மக்களே. ஸோ ஒரு 3லிருந்து 5 வாரங்கள் வரை PGTRB தேர்வுகள் தள்ளி போகும். அதனால் நீங்கள் கவலையே பட வேண்டாம். ஸ்டடீஸ்க்கு இன்னும் கொஞ்சம் நேரம் டைம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. ஸோ PGTRBயை பொறுத்த வரைக்கும் கோர்ட்டில் கேசஸ் எல்லாமே போட்டதுனால அந்த ஒத்திவைப்பு தேர்வுகளை வந்து பார்த்திங்கன்னா ஒத்தி வைக்கணும் அப்படின்னு சில முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. ஒரு மனதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா இது குறித்து மனுக்கள் பெற்று நிறைய பேர்த்துக்கிட்ட கேட்டறிந்தார். ஸோ ஆலோசனை கூட்டங்களும் பல முறை நடைபெற்றது. ஆலோசனை கூட்டங்களில் ஏன்னா PGTRBயை பொறுத்த வரைக்கும் ஒரு 10 தேர்வு இருக்குது. ஸோ டேட் அனௌன்ஸ்மெண்ட்டு நிறைய பல்வேறு தரப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே TRB சந்திக்கணும். ஒரு தேர்வு ஒத்தி வச்சா கூட அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைம் டியூரேஷன் இருக்குது, எங்கெங்கே ஆல் அலாட்மெண்ட் இருக்குது, இந்த மாதிரி நிறைய சிக்கி தவிக்கிறதா சுச்சுவேஷன் இருக்குது. இது எல்லாமே ப்ராப்பராக ஒத்தி வைக்கணும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா போராடிட்டு இருக்காங்க. ஸோ TRB சைட்லேருந்து இதற்கு உண்டான முக்கியமான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்றத நிச்சயமாக நாம் எதிர்பார்க்க முடியுங்க. ஸோ கவலையை விடுங்க. நம்ம புதிதாக அறிவிக்கப்பட்டிருக்க தகவல் அடிப்படையில் PGTRB அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படலாம். புதிய அறிவிப்புகள் நாம் எதிர்பார்க்கலாம். அடுத்து நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இன்னொரு விஷயம் நடைபெறுதுங்க. TRBயில் TET தேர்வுக்குண்டான அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே போயிடுச்சு. TET தேர்வு வைக்க போகிறாங்க. TET தேர்வில் வந்து பார்த்திங்கன்னா பாஸ் என்ற மதிப்பெண்களுடைய விகிதத்தை குறைக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சுருக்காங்க. TET தேர்வில் பாஸ் என்ற மதிப்பெண்களுடைய விகிதம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக குறைய போகுது. கிட்டத்தட்ட TET தேர்வில் பாஸ் என்ற விகிதம் வந்து ரொம்ப ரொம்ப லீஸ்ட்டாக குறைய போகுது. 75 மார்க் எடுத்தா அப்படின்ற மாதிரி குறைய போகுது. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். 2013 TET pass பண்ணவங்களுக்குண்டான போஸ்டிங்கை விரைவில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதற்குண்டான அப்டேட் விரைவில் எதிர்பார்க்கலாங்க. TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.